கிராஸ் கட்டிங் ப்ளவுஸு இதுக்கு முன்னாடி நான் எப்படி வெட்டிட்டு இருந்தேன்னு பார்த்தீங்கன்னா, நியூஸ் பேப்பரில் நார்மலான அளவெல்லாம் போட்டுட்டு கட் பண்ணிவிட்டு அதை வந்து இந்த மாதிரி கிராஸாக துணி போட்டுட்டு கிராஸாக நியூஸ் பேப்பரை வச்சு நான் அளவெடுத்து அந்த அளவெல்லாம் வரைஞ்சிட்டு நான் வெட்டி இப்படி தான் நான் கற்றுட்டு இருந்திருக்கேன். ஒரு அஞ்சு வருஷமாக துணி தைச்சிட்ருக்கேன். ஆனால் வந்துட்டு இது வரைக்குமே இந்த மாதிரி பேக் பார்ட் வெட்டிட்டு ஃப்ரண்ட் பார்ட்டை மேலே போட்டு நான் துணியை வச்சு நான் இது வரைக்கும் வெட்டினது கிடையாது. இந்த மாதிரி நியூஸ் பேப்பரில் தனியாக ஃப்ரண்ட் பார்ட்டை போட்டு அதை படம் வரைஞ்சி அப்படி தான் வெட்டிகிட்டு இருந்திருக்கேன். அதனால எனக்கு என்ன மிஸ்டேக் வந்து ரெகுலராக வந்துட்டு இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆம்கோல்கிட்ட வந்து துணி மிச்சமாகிறது, சுருக்கம் வரதெல்லாம் இருந்துச்சு.
போயிட்டேன்னா நீங்கள் வந்து பார்த்துக்கோங்க.
ரேணுமா லைஃப் ஸ்டைலை பார்த்துட்டு நான் கிராஸ் கட்டிங் அவங்க எப்படி போடுறாங்கங்கிறது அவ்வளோ தெளிவாக நுணுக்கமாக சொல்லி கொடுத்துருந்தாங்க.
எங்கள் அப்பா வந்துட்டு உயிரோடு இல்லை, கிடையாது, கல்வெட்டு இருக்காங்க. அவங்க கல்வெட்டு
எனக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. எங்கள் வீட்டில் தையல் கிளாஸ்க்கு போனவங்க எல்லாமே இந்த மாதிரி நியூஸ் பேப்பரே அவங்களுக்கு தேவைப்படாது. ஆனால் எனக்கு வந்து அது கம்ஃபர்டபுளாகவே இருக்காது. நியூஸ் பேப்பர் போட்டால் தான் எனக்கு நல்லா வருங்கிற மைண்ட் செட்டில் தான் நான் இருந்தேன். ஒரே ஒரு டைம் மட்டும்தான் நான் வந்து எனக்கு உண்டான ப்ளவுஸில் அவங்க சொல்லி கொடுக்குற மாதிரி நான் வெட்டியிருந்தேன். அவ்வளோ பர்ஃபெக்டாக சுருக்கம் வராமல் ஷோல்ட்ரு இறங்காமல் இருந்துச்சு. உண்மையாலுமே ரொம்பவே எனக்கு வந்து யூஸ்ஃபுல்லான யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. அதுலேருந்து இந்த கிராஸ் கட்டிங் வெட்டணும் அப்படி அப்படின்னா ரேணுமா லைஃப் ஸ்டைலில் அவங்க வெட்டுற மாதிரி தான் நான் வெட்டுவேன். எனக்கு ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருந்துச்சு.
கட் பண்ணிட்டானா?
Thank you so much.